இனிய இரவு வணக்கம். madurai மாவட்டம் பேரையூர் வட்டம் நமது புளியம்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் முன்னூறு ரெட்டிகுல பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சென்னம்மாள் சுவாமி திருக்கோயில் பெரிய களரி உற்சவ விழாவை முன்னிட்டு கடந்த இரண்டு தினங்களாக, நேற்று இன்று இரண்டு தினங்களாக மிக சிறப்பான முறையிலே இந்த திருவிழாவை நடத்தி கொடுத்த பக்த கோடிகள் அனைவருக்கும், குலதெய்வ பங்காளிகளுக்கும், சம்பந்தக்காரர்களுக்கும், கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்று வட்டாரங்களிலிருந்து வருகிருந்து இந்த விழாவினை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த, அமைதியாகவும் அற்புதமாகவும் நடத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எங்களது பங்காளிகள் சார்பாக மகிழ்ச்சியான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்காக சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு தந்து நமக்கெல்லாம் இந்த விழாவை சிறப்பித்து கொடுத்த அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தும் விழா ஓரிரு நிமிடங்கள் உங்களுக்கு இடையூறில்லாமல் நடப்பதற்கு இந்த விழாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளும் விதமாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழா மிகச் சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த புளியம்பட்டி கிராம நாட்டாமை திரு திரவியம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது. விழாக்குழு தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். திரு திரவியம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி விழாக்குழு தலைவர் திரு சீனிவாசன் அவர்கள் கௌரவப்படுத்துகிறார். இங்க இங்க என்ன. அடுத்ததாக இந்த விழா மிக சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த நமது புளியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அருமை மாப்பிள்ளை திரு மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது. அடுத்ததாக இந்த கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற உபத்தலைவர் திரு திருவேங்கடம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக கிராம ஆஜாமி அன்பு அண்ணன் ராமசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது. இந்த இரண்டு நாட்களாக நமது களரி பெருவிழா மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒளி மற்றும் ஒளி ஏற்பாடு செய்து கொடுத்த வன்னிவேலம்பட்டி ஸ்ரீமுருகன் ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு மிக சிறப்பான கைதட்டல் கொடுத்த பாராட்டுங்க. ஸ்ரீமுருகன் ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு இல்லையா, அருமை அருமையான ஒளி ஒளி அமைப்பு, அவருக்கு ஒரு பாராட்டு கொடுத்துருவோம். அடுத்ததாக இந்த திருவிழாவிற்கு கொட்டகை அமைப்பு ஏற்பாடு செய்து கொடுத்த அருமை மாமா சேதுராமன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
கடந்த இரண்டு நாட்களாக இந்த களரி பெருவிழாவை முன்னிட்டு நமக்கு மிக சிறப்பான முறையிலே அறுவை அருமையான அறுசுவை உணவு வழங்கிய சமையல் மாஸ்டர் திரு வடக்கம்பட்டி வெங்கடேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. இந்த இரண்டு நாட்களாக நடைபெற கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திருவிழாவிற்கு அனைத்து சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய வெள்ளூர் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்து இந்த இரண்டு நாட்களாக அனைத்து மின்னொளியில் மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இபிக்கு மிக உறுதுணையாக இருந்த இபி வயர்மேன் திரு பாண்டியராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக இந்த திருவிழாவிற்கு தண்ணீர் சப்ளை ஏற்பாடு செய்து கொடுத்த திரு எஸ் நாகராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. நாகராஜ். அடுத்தபடியாக நமது கோயில் பங்காளிகளும் சம்பந்தக்காரர்களும் சிறப்பான முறையில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த எல்லம்மாள் கோயில் மண்டபத்தை வழங்கிய நமது அன்பு தலைவர் திரு தாமோதரன் சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அதே போல ஓவம்மாள் கோவில் மண்டபம் வழங்கிய திரு ஆ ஜே வெங்கடசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக நமது நான்கு நேரம் உணவு வசதி வழங்குவதற்கு உறுதுணையாக இருந்து கதிரேசன் கோயிலில் இடவசதி செய்து கொடுத்த குணசீலன் மாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. இதற்கெல்லாம் மேலாக நல்ல முறையில் உணவு உபசரிப்பு அனைத்தும் நடந்தது. அவர்களுக்கு எல்லாருக்கும் மனதளவில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த இன்னிசை கச்சேரி மிக சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த த ஜனரஞ்சிதா சன் டிவி புகழ் தனரஞ்சிதா இன்னிசை கச்சேரியினுடைய உரிமையாளர் திரு ஆசிக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. ஜனரஞ்சிதா ஒரு ஜோரா கைதட்டுங்க. சிறப்பு சிறப்பான இசை கச்சேரி, அதுக்காக அவருக்கு பாராட்டுகள். இந்த நிகழ்ச்சியை ஜனரஞ்சிதா இன்னிசை கச்சேரியை ஏற்பாடு செய்து வைத்த நமது அன்புக்குரிய மாமா சூப்பர் டெய்லர் சுலைமான் மாமா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திக் கொள்கிறோம்.
அடுத்து இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சிகளை வீடியோ பதிவு செய்து யூடியூபில் அனைவரும் பார்க்கும்படியாக மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்ஜே வீடியோஸ் கள்ளிக்குடி திரு தாமோதரன் அவர்களுக்கு சிறப்பு. அருமை அருமை. அவருக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அடுத்து நீங்கள் எதிர்பார்க்கும் இன்னிசை கச்சேரி மிக சிறப்பாக நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.
முன்னுள்வாறு ரெட்டிகுல பங்காளிக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சென்னம்மாள் கோவில் பெரிய களரி உற்சவ திருவிழாவிற்கு கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக உழைத்த பாண்டியராஜன் அண்ணன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி மிகவும் தாழ்மையை கேட்டுக்கிறோம். இந்த சால்வை எனது சார்பாக அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்பட்டுள்ளேன். அதே போல் தலைவராக செயல்பட்ட அண்ணன் சீனிவாசன் அண்ணன் அவர்களுக்கும் இச்சமயத்தில் எனது சார்பாக சால்வை அணித்து மரியாதை வழங்கப்படுகிறது.
இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சியை மிக அமைதியான முறையிலும் அன்பான முறையிலும் இங்கு நடத்தி கொடுத்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார ஊர் பொதுமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் பங்காளிகளுக்கும் சம்பந்தக்காரர்கள் அனைவருக்கும் எங்கள் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் thirumangalam alphatv. நன்றி, வணக்கம்.